இந்த ஆண்டவரையில் போகும், நன்மையும் வரும் திண்மையும் வரும், உழைப்பும் வரும் நட்டமும் வரும்.
800 ரூபா கிலோ.
800.
வெங்காயம் 400 250.
பெரியவங்க
அது 120.
கிலோ 400.
வாழைப்பழம் என்ன காதலி எவ்வளவு?
காலி 80 250 ரூபா.
சேவல் நிறை வந்து 2500லேருந்து 4000 வரையும் போகுது. ஊர் சால் இறக்கி விற்கிறேன்.
ரைட்டு.
கைவிலை தான்.
மற்ற பார்த்தீங்கன்னா கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் அந்த விராத்து குஞ்சுண்டா கல்வியங்காடு தேடி.
கத்திரிக்காய் 400 ரூபா.
ரைட். வண்டி
வண்டி 240.
பாவக்காய்
பாவக்கண்டு 1000.
2000 ரூபா. கனவை கனவை 1100.
100 ரூபா, வெள்ளாறு 80 ரூபா, அகத்தி 50 ரூபா, அகத்தி.
ரைட். அகத்தியில் இருக்கு பார்த்தீங்களா, அகத்தியில் இருக்கு. பாறை பாறை என்ன விலை?
1500.
1500. இது
திராளி 400.
திரளி.
முருங்கங்காய் 800 ரூபா.
பைதங்க
பைத்தங்காய் 600 ரூபா.
புடலங்க
புடலங்காய் 200 ரூபா.
மரவள்ளி
மரவள்ளி 280 300.
என்னத்தை வாங்குற ஆட்களுக்கு மாத்திரம் பண்ணி கொடுப்பேன்.
ரைட் ரைட். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மீன் குறும்பா வெட்டுறது காசு. இதுக்கு சூடை வந்து 200 ரூபா. சூடை வந்து அந்த மீன் பொரியலுக்கு டேஸ்டாக இருக்கும். தரப்பட என்ன விலை?
மரக்குலாப்பன் 2800 ரூபா.
2800 ரூபா. இது என்ன மீன் என்ன?
இது பால் சுறா.
1000.
மற்ற இது பெரிய மீன் என்ன மீன் இது?
அது மதனம், அது 1400.
இது என்ன விலை? வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கள்ளியங்காட்டில் கல்வியங்காடுசந்தையில் இந்தியா நம்ம வந்து மரக்கறிகள் மீன்கள் இந்த விலை விவரம் தான் பார்க்க போகிறோம். வாங்கோ காணிக்க போகலாம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கடற்கரையோர பிரதேசங்களில் நிறைய எம்ஜிஆர்ஸ்ல இருக்குது. கரையோர பிரதேசங்களை தவிர்த்து ஒரு எம்ஜிஆர்ஸ் இருக்குன்னா இங்கே தான். பாருங்க, கல்வியங்காடுசந்தையில் உங்களுக்கு வந்து வந்தோடனே அப்படி ஒரு எம்ஜிஆர்ஸ்ல இருக்குது. தொடர்ந்து கடைகள் இருக்குது. இந்த யாழ் செங்குந்தா இந்து கல்லூரி இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா செங்குந்தா புது சந்தை என்று வருது. நம்ம வந்து கல்வியங்காடுசந்தை. இப்படி பாருங்க, அப்படி வந்தோன்னா முதல்ல அதில் மரக்கறிகள் இருக்கா, அதாவது எல்லா மரக்கறியும் இருக்குது. இந்தியா மரக்கறிகள் விலை விவரத்தை இதில் அண்ணா இருக்கு, அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
அண்ணோட பேர் என்ன?
ஏந்தன்.
எவ்வளோ இங்கே வியாபாரம் செய்கிறீங்க?
நான் ஒரு 20 வருஷம்.
20 செய்கிறீங்க.
ஓ,
ஆ ரைட்டா. எப்படி என்ன மரக்கறி விலை இப்போ என்ன மாதிரி இருக்குது?
மரக்கறி என்ன ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை கூடி குறையுது.
ஆ ரைட்டா
நேற்று 800 ரூபா, கரெக்டுண்டேக்கு 800 ரூபா.
ரைட்டா. இப்போ ஒன்று விலை பார்ப்போம் கேட்குறோங்க.
முதலெல்லாம் 1000. ஓ, கரெக்ட் 800 ரூபா.
கரெக்டான விலை 800 ரூபா. எப்படி முருங்கைக்காய்,
முருங்கங்காய் 800 ரூபா.
பைத்தங்க,
பைத்தங்காய் 600 ரூபா.
புடலங்க,
புடலங்காய் 200 ரூபா.
மரவள்ளி,
மரவள்ளி 280, 300.
ரைட்டா. பீட்ரூட்டு, இது முட்டைக்கோசம் தான் இதுதானே 800 ரூபா.
பீட்ரூட் 800 ரூபா. ஓ, கிலோ 800 ரூபா.
மற்ற கத்தரி, ரைட்.
கத்திரிக்காய் 400 ரூபா.
வண்டி,
வண்டி 240.
பாவக்காய் 1000 ரூபா.
பாவக்கண்டு 1000. ஓ, கிலோ 1000.
ஆ கூட்டிட்டேன்.
ஓ, போஞ்சி வந்து கிலோ 600.
போஞ்சி, ரைட். கோவா, ரைட்.
பூவாம 600.
நம்மள முள்ளங்கி இல்லாமல் இருக்குது.
முள்ளங்கி 240.
முள்ளங்கி, வெங்காயத்தாள், கீரை அதெல்லாம் என்ன மாதிரிண்ணா?
வெங்காயத்தில் 800. கீரை 180, பொன்னாங்கானி 100, வெள்ளையாயிரம் 100.
ரைட் ரைட். ஆ Right right.
எல்லாம் பெரிய அப்படி 100 ரூபா.
புளி என்ன மாதிரி? புளி விலை குறைஞ்சிட்டா?
ஓ, புளி 800 ரூபா கிலோ.
ஆ 2000 வரை மூணு
ஓ, 2000த்துக்கு வந்து குறைஞ்சிட்டு இப்போ குறைஞ்சிட்டு இன்னும் குறையும்.
குறைஞ்சிட்டேண்ணே. உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு 240 ரூபா. இது மற்ற 200 ரூபா.
Right right. இதெல்லாம் புல்லாங்குழா அண்ணே.
ஓ, எல்லாம் வாங்கடா.
தக்காளி 800.
தக்காளி 800 ரூபா கிலோ. வெங்காயம் 400, 250.
பெரியவங்க ரைட் ரைட்.
அது 120.
இப்படி பார்த்தீங்கன்னா பூசணிக்காய்,
பூசணிக்காய் 200 ரூபா கிலோ.
Right right. இப்படி பார்த்தீங்கன்னா மரக்கிழங்க விவரம் போய் கொண்டு இருக்கு. எப்படி போகுது வியாபாரங்கள்?
வியாபாரம்னு இப்போ கொஞ்சம் குறைவு தானே, எல்லாம் ரோட்டு வழியெல்லாம் வியாபாரம் தானே. இப்போ ரெண்டா சந்தைக்கு வர்ற சனம் அந்த மீனுக்கு வர்ற சனம் தான் வந்து வேண்டும்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆ ஆ ஆ ஆ
முந்தி சந்தை ரெண்டு பேர் மாக்கள், இப்போ சந்தையை ரெண்டு பேர தேவையில்லை. கடையில் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
சரி சரி.
அதால் வியாபாரம் கொஞ்சம் குறைவு தான், ஆக்களும் குறைவு தான். இங்கே சந்தை பெரிய சந்தையாக இருந்தது.
இப்போ சந்தை பார்க்க சந்தை கூடுற டைம் இருக்கு போல என்ன?
சந்தை ஓ 8 மணியா 8 9 மணி.
ஆ ஆ சந்தை குறைவாக தான் இருக்குது. நம்மள 9 மணி ஆகும் கூடுறதுக்கு. ஓகே அண்ணா.
ஓகே.
பச்சை மிளகா கிலோ 350. வாழைப்பத்தி இருக்குது. வாழைப்பத்தி 50 ரூபா. இது வாழைக்காய் என்ன விலை?
வாழைக்காய் 60 ரூபா.
வாழைக்காய் 60 ரூபா. லீக்ஸு ஆ ரைட்.
350.
அது மாதிரி மிச்செல்லாம் கேட்டாச்சு. இதில் வந்து இது பொன்னாங்கண்ணி வெள்ளாறு
வெள்ளாங்கண்ணி 100 ரூபா, வெள்ளாறு 80 ரூபா, அகத்தி 50 ரூபா, அங்காட அகத்தி
ரைட் ரைட். அகத்தியில் இருக்குது பார்த்தீங்களா? அகத்தியில் இருக்குது. 50 ரூபாண்ணா அகத்தியில் கட்டு கட்டு வந்து 50 ரூபா. ஐயா எவ்வளோ வியாபாரம் செய்கிறீங்க?
40 வருஷம்.
40 வருஷம். வா பார்த்தீங்கன்னா அப்படி இல்லாமல் இருக்குது. புளி என்ன இல்லை ஐயா இப்போ?
இது 1000 ரூபா வந்து புள்ளி 550.
ரைட். உள்ளி Right right. Okay ஐயா. நான் இதே பார்த்தீங்கன்னா ஏன்னா நேரம் வந்து இப்போ 9 மணி. நம்ம சந்தை ஃபுல்லாக கூட இல்லை. உங்களுக்கு இருக்கிற இதெல்லாம் காட்டி கொண்டு போகிறோம் பாருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மரக்கறி சந்தை. இதில் உங்களுக்கு இந்த மரக்கறி விலைகளை காட்டிப்பேன். இங்கே வந்தீங்கன்னா மீன் சந்தை இருக்குது. அப்படியே மீன் சந்தையை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இன்னும் சந்தை கூட இல்லை இன்றைக்கு, டைம் இருக்கு இன்றைக்கு. இப்போ வந்து மீன்கள் வேற வலிக்கிட்டு இருக்கு. என்ன விலை இது?
கிலோ 200.
இந்த காரெல்லாம் இது வந்து கிலோ 200 ரூபா. மீன் இன்னும் வேற இல்லை, நேரம் இருக்கு. இப்போ சந்தை கூடி கொண்டு இருக்கு, மீன் வேற இன்னும் நேரம் இருக்குது. ஆனால் என்ன விலை பாறை மீன்?
1300.
இது விலை என்ன?
இல்லையா? 1300.
1300. பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரெஷ் மீன் என்ன இது?
எல்லாம்
வந்து பாசோர்ல இருந்து வரேண்ணே. பார்த்தீங்கன்னா பாசோர்ல இருந்து வர எல்லாம் ஃப்ரெஷ் மீன். 1300 ரூபா. பாறையும் விலையும் இருக்கு.
ஓரா ஓரா
ஒரு ரூபா. ஒரு அளவு
ஒரு 1600.
ஒரு ரூபா 1600.
ஆ உடாமி நைஸில்.
எங்கேருந்து நான் வாரது? எங்கேருந்து வார உங்களுக்கு இங்கே?
பாசூர் பாசூர் பாசூர்.
பாசூர். என்ன கூடுதலாக இங்கே வந்து ஃப்ரெஷ் மீன், அதாவது பாசூர்ல இருந்தா நீங்கள் வருது. இறால் என்ன இல்லைண்ணா? கால் கிலோ 450, 900, 1800 ரூபாண்ணே. ஏன்னா இந்த கலங்கட்டின்னு சொல்கிறாரு.
இது கலங்கட்டி
கலங்கட்டி தான்.
ஒவ்வொரு பொருள்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து கிலோ 1800 ரூபா போகுது. ஐயா நல்ல பெரிய முரல் மீன் இருக்கேன் ஐயா. முரல் என்ன விலை முரல்? என்ன விலை முரல்?
1200.
1200 ரூபா. எந்த பெரிய முரல் மீன் இருக்குன்னு சொல்லி.
என்னத்தை வாங்குற ஆட்களுக்கு மாத்திரம் பட்டி கொடுப்பேன்.
ஆ ரைட் ரைட்டா. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மீன் குறும்பா வெட்டுறது காசு. இந்த ஐயா வந்து தன்னோட வேண்டாக்கள் மாத்திரம் அப்படியே ஃப்ரீயாக வெட்டி கொடுப்பார். ஓகே ஐயா, இது வந்து ஒட்டிய போகுது இப்போ?
ஒட்டி 1000.
மற்ற இது பெரிய மீன் என்ன மீன் இது?
அது மதனம்.
இது என்ன விலை?
அது 1400.
ரைட். இது என்ன மீன் ஐயா?
அது ஒட்டி இது ஓரா.
ஒட்டி ஓரா. முரல் உங்களுக்கு காட்டிப்பேன். இப்படியே நிறைய இது இருக்கு. ஐயா வந்து ஐயாக்கு என்ன பேர்?
ஜிம்போ.
எவ்வளோ வியாபாரம் செய்றீங்க?
32 வருஷம்.
32 வருஷம். 32 வருஷமா எங்கள் கல்யாணம் தானே? ஆ right right. பாத்தீங்கன்னா ஐயா வந்து 32 வருஷமா வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கார். பாருங்க மீன் வெட்டுற சைடில் பாருங்க. எப்படியா போகுது இப்போ வியாபாரங்கள்?
இந்த ஆண்டவரையில போகும். நன்மையும் வரும், திண்மையும் வரும், உழைப்பும் வரும், நட்டமும் வரும்.
ஆ ஆ. இங்கே கல்வியங்காடு சந்தைக்கு எங்க இந்த மீன் வாரது?
எல்லா பக்கத்தாலையும் வரும். வடமராட்சியாலையும் வரும், இங்கேயும் வரும், மன்னாரால வரும், எல்லா பக்கமும் வரும்.
ஆ ஆ.
என்ன மீன் இது?
ஏன் கடல்
அரக்குலா. அரக்குலா என்ன விலை?
அரைக்குழாப்பன் 2800 ரூபா.
2800 ரூபா. இது என்ன மீன் அண்ணா?
இது பால் சுறா.
பால் சுறா. இது பால் சுறா அந்த இதான் இந்த கர்ப்பிணியாக்களுக்கு நல்ல ஒன்று என்ன? இது என்ன விலை?
இது வந்து 3600 ரூபாய்.
ரைட் ரைட்டா. மாதிரி இது என்ன மீன் அண்ணா?
இது பாறை, பெரிய கண் பாறை என்பது.
பாறை. ஆ ரைட் ரைட். இது என்ன விலை? இது என்ன மீன்?
இது விளம்பி.
விலை என்ன விலை?
விளம்பி வந்து உங்களுக்கு 1600 ரூபாய்.
1600 ரூபா. ஓகே. இங்கே கொடுத்த பார்த்தீங்கன்னா தங்கள்கிட்ட வேண்டாக்களுக்கு அப்படியே ஃப்ரீயாக வட்டி கொடுத்து வந்தான் நினைக்கிறேன். சில மற்ற மீன் சந்தையில் பார்த்தீங்கன்னா மீன் வெட்டுறது புரிம்பா காசு. இங்கே வேண்டாக்களுக்கு அப்படியே வெட்டி கொடுத்து வந்திருக்கிறேன். சூடை இருக்கு. சூடை வந்து 200 ரூபா. சூடை வந்து அந்த மீன் பொரியலுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ஓரா ஓரா
ஒரு என்ன விலை?
ஓரா 1200.
ஒரு வந்து 1200 ரூபா. பார்த்தீங்கன்னா சந்தை இப்போ கூடி கொண்டு இருக்குது. இல்லை ஒரு இடம் நண்டு இல்லை அண்ணாட்டா நண்டு கனவு எல்லாம் இருக்குது. நாட்டை நண்டு கண விலையை கேட்டு பார்ப்போம். அது நண்டு என்ன இல்லை என்ன?
ஒரு கிலோ 1000.
நண்டு 1000 ரூபா. கனவை கனவை 1100. மிச்சம் அவங்களை விலையெல்லாம் காட்டியிருப்பேன். அதே நண்டு கனவை ஆள் எல்லாம் இருக்கபடியே.
இறால் வந்து ஒரு கிலோ 1600.
ஒரு ஆள் வந்து 1600. இது இதான் கலங்கட்டியா? இது கலங்கட்டி ஆள் வந்து 1600 ரூபா. என்ன விலை இது?
ஒரு கிலோ 800.
கணவாய் கூந்தல் வந்து ஒரு கிலோ 800 ரூபாயாம்.
சீரா 800 ரூபா.
சீலாவா இது? அது சீலா மீனாம் 800 ரூபாயாம். இது என்ன மீன் இது?
வேற வேற 1500.
பாறை. பாறை என்ன விலை? 1500. இது
திராளி 400 ரூபா.
திரளி. திரளி வந்து 400 ரூபா. இப்போ வந்து மீன் வந்து ஒன்று பாருங்க. எடுத்து எடுத்து போட்டு கொண்டு.
கல்வியங்காட்டுக்கு எல்லா இடமும் இந்த மீன் வேணாம்.
எல்லா மீனும்
வேணா அப்புறம் இதில் வந்து புரிம்பா வெட்டுற இடம் புரிம்பா அதில் இருக்குது. இங்கே வந்து கொடுத்து வெட்டிட்டு போகலாம். இந்த பாருங்க, கணவாயில இருந்து மீன் எல்லாமே வெட்டி கொடுத்து வந்துருக்கணும். இறாலெல்லாம் நோண்டி கொண்டு கொடுக்க வைக்கணும். மீன் எல்லாம் வெட்டி கொடுத்து வைக்கணும்.
என்ன மீன் வெட்டுற
ஆமாம்,
அவர்தான் எங்களை வெட்டு ஸ்பெஷலிஸ்ட். அவருக்கு தான் முக்கிய முடியும்.
பார்த்தீங்கன்னா மீன் வேண்டாக்களே தங்களுக்கு ஒரு இதை வெட்டி வைக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மீன் வெட்டுற இடமும் வந்து குறும்பா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால இறைச்சி கடையில் என்ன நேரத்துக்குமா
700 ரூபாய்.
700 ரூபா. இதான அந்த இங்கே முந்தி இந்த விராத்து குஞ்செல்லாம் கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்கிறதா இப்போ? என்ன விலை?
800 ரூபா, 1000 ரூபா.
அது எப்படி சேவல் உயிர் கோழி எல்லாமே இங்கே இருக்குது. ஆமாம், சேவல் நல்ல போதுண்ணா.
2500 ரூபாயில இருந்து 4000 ரூபா மட்டும் இருக்கு.
ரைட் ரைட்டா. பார்த்தீங்கன்னா உயிரோட உங்களுக்கு சேவல் கோழி எல்லாம் வாங்க வேண்டாம், இந்த கல்வியங்காடு சந்தையில் கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா விராத்து குஞ்சுக்கெல்லாம் தேடி இந்த சந்தை தான் வார கூடாக்கள். அது பாருங்க, விராத்து குஞ்சுகள் இந்த இருக்குது. இது உங்களுடைய சேவல் என்ன வேணும்? நல்லா கேட்ட மாதிரி காசா?
சேவல் நிறை வந்து 2500லேருந்து 4000 வரையும் போகுது. ஊர் சால் நிறைக்கு விற்கிறேன்.
ரைட்டா.
கைவிலை தான்.
மற்ற பார்த்தீங்கன்னா கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் அந்த விராத்து குஞ்சுண்டா கல்வியங்காடு தேடி வாரவேல். என்ன விலை விராத்து குஞ்சு வைக்கிறீங்க?
800லேருந்து 1200 போகுது.
ஓகே, ரைட்டு.
வாரத்தை பொறுத்தது.
இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து இறைச்சி கடையில் இருக்குது. அன்னாசி பழங்கள் நிறைய இது கொண்டு நம்ம என்ன இல்லை அன்னாசி?
500.
அன்னாசி பழம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா கிலோ, 500 ரூபா என்ன? அப்படியே உங்களுக்கு கல்வியங்காட்டில் உள்ள மரக்கர் சந்தை, மீன் சந்தை, அப்படியே இங்கால உள்ள அப்படி இங்கே உள்ள எல்லாமே உங்களுக்கு காட்டியிருப்பேன். இங்கே பின்னுக்கு இறைச்சி இருக்கிற எல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அப்படியே கல்வியங்காடு சந்தையோட முடியுது. இந்த பத்தாலையும் போகலாம் பாருங்க சந்தைக்கு. இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன ஒரு வைரவ கோயில் இருக்குது பாருங்க. இந்த குட்டியாக ஒரு வைரவர் அதில் வச்சுக்கணும்.
பார்த்தீங்கன்னா கல்வியங்காடு பெட்ரோல் செட். இப்படியே கல்வியங்காடு சந்தைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கவிசன் பழக்கடைன்னு சொல்லி பழங்கள் நிறைய வைத்து கொண்டிருக்கணும். பப்பாசி பழம் இல்லைண்ணா?
கிலோ 150 ரூபா.
இது ஆனக்கொய்யா?
700 ரூபா கிலோ.
தோடம்பழம்?
120 ரூபா.
ஆப்பிள்?
ஆப்பிள் 120.
அன்னாசி?
கிலோ 400.
வாழைப்பழம் என்ன மாதிரி? காதலி எவ்வளவு?
காலி 80 ரூபா, 150 ரூபா.
இதில்
இதில் 150 ரூபா.
வேறு எதுவும் வச்சுங்களா? ஜானை இதில் கேவண்டிஸ் அப்படி?
செவன்டி இருக்கு 120 ரூபா.
கேவன் ரைட் ரைட்டா. பார்க்க சொல்ல வைக்கணும் என்ன?
100 ரூபாய்க்கு இருக்குது, 50 ரூபாய்க்கு பத்து.
சரி சரி. அந்த செவ்வாழை இருக்கு, முடிஞ்சு போல செவ்வாழை.
செவ்வாழை முடிஞ்சு. செவ்வாழை 500 ரூபா தராங்க, 400 ரூபா தராங்க.
ஓகேண்ணா, ஓகே, நன்றி அண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா சண்முகநாதன் எண்ணெய் ஆலயம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் கொப்பரா கொடுத்து இங்கே வந்து எண்ணெய் ஊற்றலாம். மற்ற இடங்கள் விட இந்த கல்வியங்காடு எண்ணெய் ஆலை தான் கொஞ்சம் ஃபேமஸ் கூட. இதில் பார்த்தீங்கன்னா அப்படி கொப்பரா கொடுத்தா தேங்காய் எண்ணெய் அரைச்சி கொடுத்து வைக்கணும்.